இளங்கோ அவர்கள் வந்து என்ன பேசுவார், எப்போது பேசுவார் என்பதெல்லாம் எனக்கு தெரியும். ஆகவே அவரது பேச்சை நான் பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லை. ஆனால் இன்னொன்று, நானும் தமிழக காங்கிரஸ் தலைவராக இருந்தவன், எனக்கு தெரியும். ஒருவர் சேர வேண்டும் என்றாலோ, ஒரு கட்சி அந்த காங்கிரஸ் கட்சியில் போய் சேர வேண்டும் என்றாலோ, சேர்ப்பதோ மறுப்பதோ இங்கே இருக்கிற காங்கிரஸ் தலைவருக்கு எந்த அதிகாரமும் இல்லை.
ம்
இது அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் சோனியா காந்தி முடிவு செய்து அங்கே இருக்கிற பொதுச் செயலாளர் அதை எக்ஸிக்யூட் செய்து செய்யக்கூடிய காரியங்கள். ஆகவே இவர் சே இளங்கோ அவர்கள் எங்களை சேர்க்கிறதுக்கு மறுத்தாலும் சேர்க்க வேண்டும் என்று விரும்பினாலும் அது அதற்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லை. ஒரு வாதத்துக்காக சொல்கிறேன் அவர் சொன்னதால்.
ம் ம் ம்
ஆகவே அது அதற்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லை.
இந்த சின்னம் தொடர்பான சில கருத்துக்களை தொடர்ந்து முன்வைக்கிறார்கள். புதிய சின்னம் எங்களுக்கு கொடுக்கப்பட்டதும் ஒரு சிக்கலை ஏற்படுத்தியது அப்படிங்கிற ஒரு வாதம் வைக்கப்பட்டால், மிக குறுகிய காலத்தில் தமிழ் மாநில காங்கிரஸ் அன்றைக்கு திரு ஜி கே மூப்பனார் அவர்கள் அதை தோற்றுவித்த பொழுது சைக்கிள் சின்னம் ஒதுக்கப்பட்டது. ஆனால் ஒரு மிகப்பெரிய வெற்றியை அவரால் ஈட்ட முடிந்தது. திரு ஜி கே மூப்பனார் அவர்கள் நேரடி அரசியலில் போட்டியிடாமல் விட்டாலும் கூட அவரால் ஆதிக்கம் செலுத்த முடிந்த அளவிற்கு, அவரால் வெற்றிகளை பெற்றுத்தர முடிந்த அளவிற்கு திரு ஜி கே வாசன் அவர்களால் இந்த கட்சியை வெற்றி பாதை நோக்கி அழைத்து செல்ல முடியவில்லை அப்படிங்கிற ஒரு வாதம் வைக்கப்படுகிறது.
உண்மைதான்.
இந்த இந்த ஒப்பீட்டை எப்படி பார்க்குறீங்க?
ஒப்பீடு எப்படி என்றால் காலத்தின் மா மாறுபட்ட சூழ்நிலை. அன்றைக்கு வெளியே வந்த நேரம் வேறு, இப்பொழுது வெளியே வந்த நேரம் வேறு. அப்பொழுது வெளியே வந்தபோது ஒரு அன்றைய ஆட்சிக்கு எதிராக, ஆளுகின்ற கட்சிக்கு எதிராக ஒரு கொந்தளிப்பான சூழ்நிலை தமிழகத்தில் நிலவி வந்தது.
இன்றைக்கு அந்த மாதிரி நிலை இல்லை.
நாங்கள் வெளியே வருகிற போது நாங்கள் வந்து ஆட்சிக்கு, தமிழகத்தில் இருக்கிற ஆட்சிக்கு எதிராக வெளியே வரவில்லை. வித்தியாசம் அதுதான்.
ம்
அன்றைக்கு வந்து எந்த க ஆட்சி மீது, கட்சியின் மீது மக்களுடைய வெறுப்பு இருக்கிறது, சேரக்கூடாது என்று எல்லோரும் விரும்பினார்களோ அங்கே போய் சேர்வதற்கு கட்சியின் தலைமை முடிவெடுத்த போது அதை எதிர்த்து திரு தலைவர் மூப்பனார் வெளியே வந்தார்.
ம்
இன்றைக்கு வந்து தமிழகத்தில் இருக்கிற ஆட்சியின் மீதோ கட்சியின் மீதோ வேறுபட்டு நாங்கள் வரவில்லை. நாங்கள் வந்து காங்கிரஸ் தலைமையிலிருந்து மாறுபட்டு நாங்கள் வெளியே வந்தோம். இது வித்தியாசம்.
ம்
இன்னொரு வித்தியாசம் என்னவென்றால், தேர்தலுக்கு இருபத்தோரு நாட்கள். இந்த இருபத்தோரு நாட்களிலே வெளியே வருகிற போது அந்த தேர்தலுடைய தாக்கமும் அந்த அந்த களத்திற்கு போக வேண்டும் என்கிற வேகமும் இருந்த நேரம் அது அது கா அது காரணம். இன்னொன்று, இந்த சைக்கிள் சின்னம் என்பது ஒரே ஒரு நாளிலே வாங்கினோம். காலையிலே போய் மனு கொடுத்து சாயந்தரம் அதை கொடுத்தார்கள்.
ம்
அன்றைக்கு ராத்திரி எட்டு மணிக்கே சென்னை வந்து சேர்ந்து மறுநாள் கொண்டு போய் கொடுத்து விட்டோம். ஏன்னா மூணாம் தேதி கடைசி நாள் வேட்புமனு அந்த சின்னத்தோடு கொடுப்பதற்கு.
ம்
திரு மரியாதைக்குரிய சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்கள் அண்ணாமலை சைக்கிள் என்று அது பேர் பெற்றது.
ம்
அது ஒரு காரணம். அது மிக பிரபலமாக போனதற்கு காரணம் அவர் ரஜினிகாந்த் அவர்களுடைய வாய்ஸ், அந்த வாய்ஸ் கொடுத்தார். ஸோ இவையெல்லாம் சேர்ந்து வந்தது. மூன்றாவது முக்கிய காரணம் அது தலைவர் மூப்பனார். மூப்பனாருடைய இடத்தை யாரும் பிடிக்க முடியாது.
Including G K Vasan.
யாராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் தலைவர் மூப்பனார் என்பது வேறு, மற்றவர்கள் என்பது வேறு.
Sir, இந்த
தலைவர் மூப்பனார் என்பது காமராஜர், மூப்பனார் அது ஒரு அது ஒரு சகாப்தம்.
அந்த அணியில் தமாக, தேமுதிக, மக்கள் நலக் கூட்டணி இந்த அணியில் தேமுதிகவிற்கு அடுத்தபடியாக அதிக இடங்களை பெற்ற கட்சி நீங்கள் தான், தமிழ் மாநில காங்கிரஸ். ஆனால் அந்த அணியில் மிக குறைவாக, ஆமாம், அதற்கு அடுத்ததாக மதிமுகவிற்கு பிறகு, ஆனால் அந்த அணியில் மிக குறைவான வாக்குகளை, இடதுசாரிகளை விட, விடுதலை சிறுத்தைகளை விட மிக குறைவான வாக்குகளை பெற்றிருக்கக்கூடிய கட்சியும் நீங்கள் தான் அப்படின்னு சொன்னால், புள்ளி ஐந்து விழுக்காடு தான் அப்படின்னு சொன்னால், முதல் தேர்தல் ஒருவேளை உங்களுடைய பலத்தை விட அதிகமான இடங்களை உங்களுக்கு அந்த அணி கொடுத்து விட்டதா?
இல்லை வைகோ அப்படி அல்ல.
ம்
நீங்கள் வந்து வாதத்துக்கு தான் சொல்கிறேன். ஏனென்றால் ஒரு கூட்டணியில் நின்றோம், அந்த கூட்டணியோடு போட்டு போட்டியிட்டோம், தோற்றோம்.
ம்
தோற்ற பிறகு வேறு எதுவும் பேசுவது என்பது நியாயமல்ல.
ம் ம்
ஆனால் என்னை பொறுத்தமட்டில் நாங்கள் தனியாக களம் கண்டிருந்தால் கண்டிப்பாக இந்த இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதியிலும் இருபத்தஞ்சி லட்சம் வாக்குகளுக்கு குறையாமல் தமிழ் மாநில காங்கிரஸ் பெற்றிருக்கும்.
ம் ஏனெனில் அங் அந்த தொகுதிகளில் இருந்து உங்களுக்கு வர வேண்டிய வாக்குகள் யாருக்கு போனது?
அதுதான் சொல்கிறேன். இங்கே வந்து அந்த கூட்டணி சேர்ந்த பிறகு ஒருவருக்கொருவர் அந்த கிரவுண்ட் லெவல் கோஆப்ரேஷன் இல்லாமல், இப்போ தேமுதிக வேட்பாளர் நிற்கிறார் என்றால் தேமுதிக வேட்பாளராக போய்கொண்டிருந்தால் அவர் யார், அவர் மற்ற கட்சிகளோடு, இன்னும் தமாக மட்டுமல்ல மற்ற கட்சிகளோடு அவருக்கு ஒரு இணைப்பு ஏற்படுத்துவதற்கு ஆள் இல்லை.
ம் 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 எல்லா கட்சிக்குமே ம்
ரெண்டாவது வந்து அதே போல் உங்களுக்கு வந்து மதிமுக வேட்பாளர் நிற்கிறார் என்றால் அவர் வேறு ஆட்களை சேர்த்து கொள்வதற்கு நேரமில்லை.
ம்
இப்படி வந்து தான் தேர்தல் நடந்தது. ஏதோ மக்களாக வந்தார்கள் வாக்களித்தார்கள் என்ற அளவில் தான் தேர்தல் நடந்ததே தவிர, நீங்கள் வந்து ஒட்டுமொத்த கட்சிகள் ஆறு கட்சிகளும் சேர்ந்தால் அந்த கட்சிகள் ஒரு பலம் பொருந்திய ஒரு கட்சிகளாக இருந்திருக்கும். எல்லாருடைய அடிப்படை வாக்குகள் என்று எடுத்திருந்தால் கூட இன்னும் அதிக வாக்குகள் வந்திருக்க வேண்டும்.
ம்
அடிப்படை வாக்குகள் அது கூட வரவில்லை. ஆக இந்த மக்கள் வந்து இந்த தேர்தலில் வந்து இந்த ரெண்டு கட்சிகளுக்குள் வாக்களித்து விட்டார்கள் வாக்களித்து விட்டார்கள்.
திமுக திமுக இருக்குள் ஒரு ஒரு ஒருவேளை நான் இதை எப்படி எடுத்துக்கிறது, இந்த அணியில் சேர்ந்ததால் அது எங்களுக்கு வாக்குகளின் அடிப்படையில், தனிப்பட்ட முறையில் வாக்குகளின் அடிப்படையில் அது எங்களுக்கு பலவீனமாக போயிருக்கிறது.
அப்போ எல்லாருக்கும் பலகீனம் தானே ஆயிருக்கு. நான் எங்களை மட்டும் சொன்னோம்னா அது நியாயமற்றது.
ம் ம்
அப்படி சொன்னேன் என்றால் நாங்கள் நாங்கள் அவர்கள் நாங்கள் அவர்களோடு சேர்ந்ததுக்கு தவறு, எங்கள் நாங்கள் பலகீனப்பட்டோம் என்று சொன்னால் எங்களோடு சேர்ந்ததால் நாங்கள் பலகீனப்பட்டோம் என்று மற்ற கட்சிகள் சொல்லலாம்.
எல்லாருக்குமே. ம் ம்
ஆகவே அந்த வாதம் தவறு.
ம்
நான் சொன்ன அந்த அடிப்படை உண்மை என்பது நான் நேரில் பார்த்தது, நான் அறிந்தது. ஏனென்றால் தேர்தல் நேரத்தில் மானிட்டரிங் அறையில் உட்கார்ந்து கொண்டு முழு நேரமும் நாங்கள் வந்து பேசி கொண்டிருந்தோம். ஆகவே கீழே வந்து இந்த கிரவுண்ட் லெவலில் வந்து டோட்டலாக இல்லை.
சரி, ஒருவேளை நீங்கள் எல்லோருமே முன்வைத்த உதாரணம் அப்படிங்கிறது அரவிந்த் கெஜ்ரிவால். அந்த மாதிரியான ஒரு மாற்றம் தமிழகத்தில் வரும் அப்படிங்கிற வாதத்தை கெஜ்ரிவாலை முன்வைத்து கொண்டே வந்த நிலையில் முதலமைச்சர் வேட்பாளராக விஜயகாந்த் முன்னிறுத்தப்பட்ட பொழுது மிக கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டன.
இந்த முதலமைச்சர் போட்டிக்குள் விஜயகாந்தால் ஈடு கொடுக்க முடியாது, மக்கள் அவர்களை ஏற்றுக்கொள்வது சாதாரணமான ஒரு விஷயம் அல்ல, கடினமான ஒரு காரியம் என்று அவர் கட்சியைச் சேர்ந்த சந்திரகுமார் போன்றவர்களே வெளியில் வந்தார்கள். ஏன் நீங்கள் வந்து திரு நல்லக்கண்ணு போன்றவர்களை, திரு சகாயம் போன்றவர்களை, இந்த மாதிரியான பல உதாரணங்கள் கொடுக்கப்பட்டது நீங்கள் கெஜ்ரிவாலோடு ஒப்பிட்ட பொழுது. அந்த மாதிரியான ஒரு பலமான முதலமைச்சர் வேட்பாளர், பலமானங்கிறத விட ஒரு இன்னும் ஒரு மிஸ்டர் கிளீன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இமேஜ் இருக்கக்கூடியவர்களை முன்னிறுத்தி இருந்தால் வெற்றி பெற்றிருக்கலாங்கிற ஒரு வாதம் வைக்கப்படுகிறது. உங்களுடைய முதலமைச்சர் வேட்பாளர் பலமா பலவீனமா?
இல்லை, கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வந்து இவர்கள் மாதிரி மிஸ்டர் கிளீன் என்றால் அவர் வந்து எந்த விதமான புகாருக்கும் அவர் உட்படாதவர் தான்.
ம்
ஆகவே அவர் வந்து கிளீன் இல்லை என்று சொல்ல முடியாது.
ம்
எந்த இன்னும் சொல்லப்போனால் அவருடைய நேர்மையை இன்றைக்கு மக்கள் மத்தியிலே அவர் வந்து சுய சுயமாக அவர் இந்த அணியில் சேர்ந்து நிரூபித்திருக்கிறார்.
ம் ம்
அவர் வந்து காசு வாங்கிவிட்டார், திமுகவுக்கு போக போகிறார், எவ்வளோ ரூபாய் என்று தான் பேச்சு, எத்தனை இடங்கள் என்பது பேச்சு என்று ஊடகங்களும் பத்திரிகைகளும் ஒரு பதினைந்து நாட்களாக எழுதிய போது அவர் போய் இந்த கூட்டணியில் சேர்ந்தார் என்கிற போது அவர் அதெல்லாம் பொய் என்று நிரூபித்து காட்டினார்.
ம் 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 இந்த கூட்டணியே அஇஅதிமுக பணம் கொடுத்து உருவாக்கப்பட்ட கூட்டணி அப்படிங்கிறதா திமுக விமர்சனம்.
அதாவது திமுகவுடைய
நீங்க கூட்டணியில் சேராததற்கு பணம் வாங்கினாருங்கிறத விட, சேர்ந்தது சேர்வதற்கு பணம் வாங்கிறாருங்கிறத விட, கூட்டணியில் சேராமல் போவதற்கு பணம் கொடுக்கப்பட்டது அப்படிங்கிற வாதம் வைக்கும் B team ஆ
B team B team C team வேறு எங்கே இருக்காங்களான்னு தெரியல. அதாவது இப்போ ஒரு குற்றச்சாட்டு வந்து வாய் புளித்ததோ எது எது வேணாலும் பேசலாம்.
ம்
நீங்கள் வந்து அது வந்து தவறான ஒரு கருத்து. அங்கே இருக்கிற கட்சிகள் எல்லாம் அந்த மாதிரி எண்ணங்களில் அவர்கள் போகவில்லை, அந்த மாதிரி நினைப்புகளும் இல்லை.
ம்
ஆனால் க திமுக எது வேணாலும் சொல்வார்கள். அவர்களுக்கு வசதியாக இருந்தால் ஏதாவது சொல்வார், வசதியாக இல்லை என்றால் இப்பொழுது கூட வாக்கு வாக்கு இந்த ஓட்டர் லிஸ்டில் வாக்கு ஜாபிதாவில் தவறுகள் இருந்ததனால் தான் அதிமுக ஜெயிக்கிறது என்றார் வாக்காளர் பட்டியலில்.
இயந்திரத்தில் ம் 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 வாக்காளர் பட்டியலில் இருக்கக்கூடிய
அப்பொழுது வாக்காளர் பட்டியல் தவறில் தான் எண்பத்தெட்டு வாக்குகள் இடங்களை இவர்கள் பிடித்திருக்கிறார்கள். குளறுபடியான அந்த வாக்கு த பட்டியலினால் தான் இந்த எண்பத்தெட்டு இடங்களாவது இவர்களுக்கு கிடைத்தது என்று எடுத்துக்கொள்ளலாமா என்று யாராவது கேட்டால், ஆகவே இதெல்லாம் வாதங்கள் அல்ல, யாரையாவது எதாவது சொல்ல வேண்டும் என்பதற்காக சொல்வது.
நான் நான் கேட்டது இந்த அவர் இதுவரைக்கும் அதிகாரத்தில் எந்த இடத்துல எதிர்க்கட்சி தலைவராக இருந்திருக்கார், அதை தாண்டி அமைச்சராகவோ இன்ன பிற பொறுப்புகளிலோ இல்லை, அதனால அவர் மீது எந்த ஊழல் குற்றச்சாட்டும் இல்லை, அது வேற. ஆனால் ஒரு ஒரு வலிமையான பேச்சு, நீங்கள் அண்ணாவோ அண்ணாவை போல அல்லது ஒரு ஈர்க்கக்கூடிய தன்மை, ஒரு வலிமையான பேசும் திறன், இந்த மாதிரியான விஷயங்கள் அவர் பல இடங்களில் மேடைகளே சந்திக்கல. அவர் அவர் ஒரு உங்களுடைய முதலமைச்சர் வேட்பாளர் எத்தனை கூட்டங்களை வந்து பேசியிருப்பார் அப்படின்னு கேட்டிங்கன்னா விரல் விட்டு எண்ணலாம். முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிக்கப்பட்ட பிறகு பல முரணான தகவல்கள் கூட்டணிக்குள்ளேயே வந்தன அப்படிங்கிறது. ஒரு உதாரணமாக இவரிடம் கூட்டணிக்கு பேரம் பேசப்பட்டது என்று வைகோ சொல்கிறார். எனக்கு தெரியாது, நீங்கள் வைகோட்டையே கேளுங்கன்னு பிரேமலதா சொல்றாங்க. அவ்வாறு எதுவும் பேசப்படவில்லை என்று பிரேமலதா மறுக்கிறார். தேர்தலுக்கு சில நாட்களுக்கு முன்பு விஜயகாந்த் ஆமாமா என்கிட்ட பேசினாங்க உண்மைதாங்கிறார். இப்படி பல முரண்பட்ட தகவல் பாஜக கூட்டணி தொடர்பான கருத்துக்கள் வருகின்ற பொழுது கம்யூனிஸ்ட் இருக்கிறதுனால தான் பாஜக எங்களோடு சேர முடியாமல் போயிடுச்சுன்னு பிரேமலதா சொல்கிறார். அப்போ இந்த மாதிரியான ஒரு நம்பகத்தன்மையை பெறுவதில் இந்த முதலமைச்சர் வேட்பாளர் தவறிவிட்டார் அப்படின்னு எடுத்துக்கலாமான்னு கேட்குறேன்.
இல்லை, முதலமைச்சர் அதாவது முதலமைச்சர் என்று அங்கீகரித்து நாங்கள் ஏற்றுக்கொண்டோம்.
ம்
ஏற்றுக்கொண்டு தான் நாங்கள் தேர்தலை சந்தித்தோம். ஆகவே குறைகள் என்பது ஆயிரம் குறைகளை இன்றைக்கு யார் வேண்டுமானாலும் சொல்லலாம்.
ம்
இன்றைக்கு வெற்றி பெற்றிருந்தால் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய தலைமையில் மிகப்பெரிய வெற்றியை இந்த அணி அதனால் தான் பெற்றது என்று இதே ஊடகங்கள் பேசும்.
ம்
இன்றைக்கு தோல்வியடைந்ததால் அவரை நாம் குற்றம் சாட்டுகிறோம்.
ம்
இது மொத்தமும் அவர் பொறுப்பு என்று சொல்வதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். முரண்பட்ட கருத்துக்கள் சொல்லப்பட்டன என்பது உண்மை.
ம்
அது அதுதான் கோஆர்டினேஷன் என்று நான் மொத்தமாக சொன்னேன்.
ம் ம் ம்
முரண்பட்ட கருத்துக்களை க சரியாக சொல்லாமல் ஆளுக்கு ஒன்று சொன்னார்கள் என்பது உண்மை. அது அதெல்லாம் தவிர்த்திருக்கப்பட வேண்டும். ஆனால் மிக முக்கிய காரணம் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை திட்டமிட்டு ஊடகங்கள் மூலமாகவும் பத்திரிகை மூலமாகவும் அவரை வந்து ஒரு க கேரக்டர் அசாசினேஷன் மாதிரி ஒரு நிகழ்வு இந்த தேர்தலில் நடந்தது.
ஒரு நையாண்டி செய்யக்கூடிய போக்கு ஊடகங்களில் இருந்ததுங்கிறீங்க.
ஒரு ஒரு நடந்தது நடந்தது அது மக்கள் மத்தியிலே போய் சேர்கிற அளவுக்கு அது வந்து வேண்டுமென்றே திட்டமிட்டு செய்யப்பட்டது என்பதுதான் உண்மை.
ம் ம் இல்லை, அது நிச்சயமாக அது ஒருவேளை அதனுடைய உள்நோக்கம் அதுவாக இருந்தால் அது ஏற்றுக்கொள்ள முடியாத ஊடக அறமற்ற செயல்தான். ஆனால் பொதுவெளியில் நீங்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஊடகம் என்பது அச்சு ஊடகத்தை தாண்டி எல்லா ஊடகமும் காட்சி ஊடகமாக நேரலையில் செய்திகளை கொடுக்கக்கூடிய நிலையில ஒரு நேரலை செய்தியை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு இடத்துல விஜயகாந்த் திடீரென்று தன்னுடைய தொண்டரை அடிப்பதோ அல்லது பத்திரிகையாளர்களை அடிக்க பாய்வதோ தவிர்க்க முடியாது. இயல்பாகவே அது வந்து மக்கள்கிட்ட போய் சேரக்கூடிய ஒரு நிலை. அப்போ அவருடைய ஆக்டிவிட்டீஸும் அதற்கு ஒரு காரணம் அப்படிங்கிறத நம்ம எப்படி தவிர்த்த முடியும்? ஊடகத்தை மட்டுமே அந்த இடத்துல நம்ம எப்படி குற்றம் சாட்ட முடியும்?
இல்லை, ஊடகங்கள் வந்து ஊடகத்தை மட்டும் நான் குற்றம் சொல்லவில்லை. தமிழகத்தை பொறுத்த மட்டில் ஊடகங்களுடைய யார் கட்டுப்பாட்டில் இருக்கிறது ஒவ்வொரு ஊடகமும் என்பது எல்லோருக்கும் தெரிந்தது.
ம் ம் ஒவ்வொரு ஊடகத்திற்கும் ஒரு அரசியல் பின்னணி இது
உங்களைப் போ உங்களைப் போல அல்லது சில ஊடகங்களைப் போல த இந்த அரசியல் பக்க பின்னணிக்கு அப்பால் இருக்கிற ஊடகங்கள் மிக குறைவு.
சார்பற்ற. ம்
ஆனால் பல ஊடகங்கள் வந்து அந்தந்த அரசியல் கட்சி சார்ந்த ஊடகங்களாக இருக்கிறது. ஆகவே ஒரு நிகழ்வை காட்டுவதிலேயே வித்தியாசங்களை இன்றைய விஞ்ஞான காலத்தில் காட்ட முடியும் என்பதை தொண்ணூத்தாறிலே இருந்து இந்த மூப்பனார் அவர்களோடு இந்த ஊடகங்களோடும் பத்திரிகைகளோடும் பழகி எனக்கு நன்றாகவே தெரியும்.
ம் சரி. இந்த சமூக வலைதளங்களை மிகப்பெரிய அளவில் செல்போன் சிங்கங்கள் என்றெல்லாம் வைகோ பெரிய அளவில் நம்பியிருந்தார். மறுபுறம் அது எல்லாம் பொய்யாக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு வாதம் வைக்கப்படுகிறது. தேர்தல் பிரச்சார உத்திகளில் நவீன உத்திகளை கையாண்ட திராவிட முன்னேற்ற கழகத்தை விட வலைதளங்களின் மூலமாக, சமூக வலைதளங்களின் மூலமாக, செல்போன் போன்றவற்றின் மூலமாக பிரச்சாரம் செய்த இன்ன பிற கட்சிகளை விட, பாட்டாளி மக்கள் கட்சியை விட பழைய முறையில் தேர்தல் பிரச்சாரத்தை எதிர்கொண்ட அஇஅதிமுக வெற்றி பெற்றிருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த பிரச்சார வடிவங்கள் வந்து ஒரு பெரிய பிரதான காரணியாக இல்லை அப்படிங்கிற வாதம் வைக்கப்படுகிறது. பிரச்சார வடிவங்கள் காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கொண்டிருக்கிறது. அது எந்த வகையில் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இருக்குது?
இல்லை, இந்த தேர்தலில் வந்து அது பெருசாக பாதிச்சுதான் எனக்கு தெரியலை. சொல்லப்பட்டது சோஷியல் மீடியா என்பது இன்றைக்கு ஒரு கோடி இளைஞர்களை, புதிதாக வாக்களிக்கிற முப்பத்தாறு நாற்பது லட்சம் இளைஞர்களை இன்றைக்கு ஈர்த்து கொண்டு வந்து வாக்குச்சாவடியில் சேர்த்து ஒரு புதிய மாற்றத்தை கொண்டு வந்து விடும் என்று எல்லோரும் நம்பினார்கள்.
ம்
ஆனால் அப்படி நடக்கவில்லை என்பதுதான் உண்மை.
மீண்டும் அவர்கள் பழைய நிலையிலேயே தான் இருக்கிறார்கள் என்பதுதான் இந்த தேர்தலுடைய உண்மை. ஆனால் இப்போ நிலைமைகள் வந்து இப்படியே இருக்காது என்பது என்னுடைய தனிப்பட்ட நம்பிக்கை. ஏனென்றால் மாற்றங்கள் என்பது வந்தே தீரும்.
சரி, இதில் வாக்கு சொல்லுங்க சொல்லுங்க.
இல்லை, க கவிஞர் கண்ணதாசன் ஒருத்தரை சொன்னார், மாறுவது என்பது மானிட தர்மம், மாறாமல் இருப்பது ம நான் மரமோ செடியோ கொடியோ அல்ல என்றார்.
ம்
ஆக மாறுவது என்பது மானிட தர்மம், கண்டிப்பாக மா மாறுவது என்பது மாறும்.
மாறும். சரி, வாக்குரிமையை விலை பேசுவதை வந்து வாடிக்கையாக வைத்திருக்கின்றன அரசியல் கட்சிகள். அது போன்ற அரசியல் கட்சிகளை இனம் கண்டு மக்கள் அவற்றை புறக்கணிக்க வேண்டும் என்று திரு ஜி கே வாசன் அவர்கள் பேசியிருந்தார் மே பத்தொன்பது இரண்டாயிரத்தி பதினாறு. வாக்குரிமையை விலை பேசக்கூடிய கட்சிகளை மக்கள் புறக்கணிக்க வேண்டும், அவர்களோடு சேரக்கூடாது அப்படிங்கிற வாதத்தை அவர் வைக்கின்ற பொழுது, வாக்குரிமையை விலை பேசுகின்ற கட்சிகளோடு வருங்காலத்தில் நாங்களும் சேர மாட்டோம் அப்படிங்கிற உத்தரவாதத்தை அவரால் கொடுக்க முடியுமா? எந்த இடத்திலும் அந்த கட்சிகளோடு ஒருபோதும் நாங்கள் கூட்டணி சேர மாட்டோம்.
நீங்கள் அவர் நீங்கள் அவரை தான் கேட்கணும். ஏன்னா முடி முடிவெடுக்கிற அதிகாரம் அவருக்கு இருக்கிறது, யாரோடு போக வேண்டும் என்பதை தீர்மானிக்கிற அதிகாரம் அவருக்கு இருக்கிறது.
இல்லை, அந்த அந்த ஒரு தமிழ் மாநில காங்கிரஸ் ஒற்றை தலைமையின் கீழ் மட்டுமே இயங்கக்கூடிய கட்சி அப்படிங்கிறதை தாண்டி ஒரு உட்கட்சி ஜனநாயகம் பலமாக இருக்கிறது அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அந்த நம்பிக்கை உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்றதா நான் எடுத்துக்கலாமா?
இல்லை உட் இல்லை இல்லை உட்கட்சி ஜ ஜனநாயகம் இருப்பது என்பது ஒரு பக்கம், ஆனால் கருத்துக்களை மட்டும்தான் சொல்ல முடியும்.
ம் சரி.
ஆனால் கடைசியாக முடிவெடுப்பது தலைமைதான்.
ம்
நாங்கள் எங்கள் கருத்துக்களை சுதந்திரமாக சொல்ல முடியும், நாங்கள் அது வந்து மா மாற்று கருத்து இல்லை. ஆனால் அந்த கருத்துக்களை வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்று அது எல்லோரும் ஒரு கருத்தாக இருக்க வேண்டும். பத்து பேர் கருத்து சொல்கிற போது ஒரு கருத்து எந்தாக இருக்கலாம், இன்னொரு கருத்து இன்னொருவராக இருக்கலாம். ஆகவே அவர் அது
சரி. ஒரு ஒரு தனிப்பட்ட ஒரு நீண்ட அரசியல் பயணத்தை கொண்டவர் அப்படிங்கிற முறையில் ஞானதேசிகன் என்ற தனிப்பட்ட அரசியல் ஆளுமையின் கருத்தாக கேட்கிறேன். தமிழ் மாநில காங்கிரஸ் விட்டுருங்க, வாக்குகளுக்கு பணம் கொடுக்கக்கூடிய கட்சிகளோடு ஒரு கட்சி கூட்டணி வைக்கக்கூடாது அப்படிங்கிற கருத்தை நீங்கள் ஆதரிப்பீர்களா?
இல்லை, இப்பொழுதைக்கு சூழ்நிலைக்கு அது முடியாது,
முடியாது. ஸோ அதை தாண்டி சமரசம் செய்ய வேண்டிய கட்டாயத்தில் தான் இருக்கிறோம்.
கட்டாயம் வரும். எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் அந்த சமரசம் என்பது கண்டிப்பாக தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்கிற நோக்கம் மட்டுமே ஒரு அரசியல் கட்சிக்கு இருக்குமேயானால் இதிலே சமரசம் செய்வது என்பது மிக சிரமம்.
சரி. ம் சரி, வரக்கூடிய காலகட்டங்களில் அந்த மாதிரியான என்ன மாதிரியான சமரசங்களை செய்ய தமிழ் மாநில காங்கிரஸ் காத்திருக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி நான் இடைவேளைக்கு நான் அதான் அதான் நான் ஒரு சிறிய சிறிய இடைவேளைக்கு செல்கிறேன்.
எல்லா அரசியல் கட்சிகளும், நாங்கள் மட்டுமில்லை, எல்லா அரசியல் கட்சிகளும்.
சிறிய நிச்சயமா சிறிய இடைவேளைக்கு பிறகு அந்த இடத்துலேருந்தே தொடரலாம். வர இருக்கக்கூடிய உள்ளாட்சி தேர்தல் என்பதை தாண்டி அடுத்து வர இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலை எவ்வாறு இவர்கள் சந்திக்கப் போகிறார்கள் அப்படிங்கிற ஒரு சிறிய கேள்வியோடு இடைவேளைக்கு செல்லலாம். இடைவேளைக்கு பிறகு தொடரலாம்.